குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இப்போ சனி பகவான் என்னென்ன பண்ணுவாருன்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் சனி பகவான் ஒன்றாம் பாவத்திலேருந்து 12ஆம் பாவகம் வரைக்கும் இருக்கும் பொழுது நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிற விழிப்புணர்வு முதல் நமக்கு வேணும். இது ஒருத்தரோட ஜாதகத்தில் இப்போ ஒரு 4ஆம் பாவகத்தில் இருக்கிறாருன்னு வைங்களேன். அப்போ அந்த 4ஆம் பாவகங்கிறது வீடு, சொத்து, வாகனம், தாய்வழி, கல்வி, இது வந்து நம்ம 4ஆம் பாவத்துக்கு எடுத்துக்கலாம். அப்போ இது சார்ந்த விஷயங்களை பற்றி இந்த ஜாதகர் வந்து வெளியில் பெருமையாக பேசக்கூடாது. இப்போ எங்கள் அம்மா ரொம்ப வசதியாக இருக்காங்க, எங்கள் அம்மா நல்லா பாசமாக பார்த்துக்கிறாங்க, அதை மாதிரி எனக்கு இவ்வளோ சொத்து இருக்குது, எனக்கு இவ்வளோ வீடு இருக்குது, எனக்கு வீட்டின் மூலமாக இவ்வளோ வருமானம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம தற்பெருமை பேசினால் அது சம்மந்தப்பட்ட காரகங்களில் சனி பகவான் பிரச்சனைகளை கொடுப்பார். அப்போ ஜாதக ரீதியாக எந்த பாவகத்தில் சனி பகவான் இருக்காரோ அவரை மனசில் வச்சுக்கிட்டு அந்த பாவகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தற்பெருமையாக பேசாதீங்க. அதை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் கண்டிப்பாக கொடுப்பார். இது நிதர்சன உண்மை. சிவாய நம.